உங்களுக்கு பிரியமான பொண்ணாதானே ஏசப்பா நான் நடந்துட்டு வரேன், இருந்தாலும் என் குடும்பத்துல ஏன் ஏசப்பா இப்படிப்பட்ட விஷயத்த நீங்க அனுமதிச்சிங்க? என் குடும்பத்துல ஏன்பா துரோகம் வந்துச்சு? என் குடும்பத்துல ஏன்பா பொய் வந்துச்சு? நான் நம்பினவங்க ஏன்பா என்னை ஏமாத்துனாங்க? என் குடும்பமே இப்ப ஏன்பா உடைய நிலைமையில இருக்குது அப்படின்னு அழுது புலம்பி ஏன் ஏன்னு கேட்டுட்டு இருக்க ஏதோ ஒரு பெண் கூட தான் ஏசப்பா இன்னைக்கு பேசணும்னு நினைக்கிறாங்க. நம்மளுக்கு ரொம்ப நம்ம எதிர்பார்க்காத விஷயம் நம்ம ரொம்ப காயப்படுத்துச்சு அப்படின்னா நம்ம உடனே ஏசப்பா எனக்கு ஒரு பைபிள் வர்ஸ் தாங்கணும், இல்லை எனக்கு ஒரு போதனையை தாங்க அப்படின்னு நம்ம கேட்க மாட்டோம். ஆனால் ஏன்னு கேட்போம்ல, அதுக்கான பதில் இதாங்க. எந்த இடத்துலையுமே பைபிள்ல ஏசப்பா ஒரு குடும்பம் பிளவுபட்டதை பார்த்து நான் சந்தோஷம் அடைவேன்னு சொல்லவே இல்லை. அதுக்கு பதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ ஒருத்தரால் உடைக்கப்பட்டிருக்கேல, நீ வந்து பிளவுபட்டிருக்கல ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துல நீ வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க இல்லையா, அந்த இடத்துல நான் உன்னை சந்திப்பேன், உன்னை நான் உயர்த்தி வைப்பேன். ஏசப்பா அதுலதான் பிரியப்படுறவரா இருக்காரு. பைபிள்ல இருந்து ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாமா? யோசேப்பு நமக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும் அவருக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் வைக்கப்பட்டிருந்துச்சுன்னு. ஆனா யோசேப்பு எப்படிப்பட்ட குடும்பத்துல வளர்ந்தாரு அப்படின்னா, பொறாமை நிறைந்த குடும்பமா இருந்துச்சு. சொந்த பிள்ளைகளே ஒரு ஏற்றத்தாழ்வு இருந்துச்சு. தன்னோட சொந்த அண்ணன்கள்னாலேயே அவர் விற்கப்பட்டாரு. ஆனாலும் அப்பேற்பட்ட ஒரு துரோகத்தை தாங்கிட்டு இருந்த அந்த யோசேப்பு பல வருஷங்கள் கழிச்சு அவங்களோட அண்ணன்களை பாக்குறப்போ அவர் சொல்லல, நீங்க அன்னைக்கு எனக்கு செஞ்சது நல்லதுன்னு அவர் சொல்லல. அதுக்கு பதிலா அவர் என்ன சொன்னாரு தெரியுமா? நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார்னு ஆதியாகமம் ஐம்பது இருபது ஐம்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல கொடுத்திருக்காங்க. அவ்வளவுதாங்க. எப்பயுமே கடவுள் ஒரு பாவத்தை அனுமதிக்கிறது இல்ல. ஆனா மனுஷன்தான் அவனோட இச்சையை அடக்க முடியாம கர்த்தரை விட்டு பிரிஞ்சு அந்த பாவத்துல ஈடுபடுறான். இன்னைக்கு நீங்க உடைஞ்சிருக்கீங்களா? எந்த காரியம் உங்களை உடைச்சிச்சோ அந்த காரியத்திலிருந்து தேவன் உங்களை வந்து அதிசய விதமா வெளியே கொண்டு வருவாரு. எப்படிப்பட்ட அதிசயமா இருக்க போகுதுன்னா, நீங்க போய் நாலு பேர்ட்ட சொல்ல போறீங்க, நீங்க இப்ப இந்த கஷ்டப்படுறீங்களா, இதை விட மோசமான ஒரு மனவழியை நான் அனுபவிச்சேன், ஆனாலும் என் தேவன் அந்த இடத்துல இருந்து என்னை உயர்த்தி இன்னைக்கு இந்த நிலைமையில வச்சிருக்காருன்னு உங்களை ஒரு சாட்சியா மாத்த போறாரு. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல அப்படி இருக்குங்க. இருதயம் நொறுங்குண்டவர்களை அவர் குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை அவர் கட்டுகிறார்னு இருக்குது. உங்களை அவரு குணப்படுத்த போறாரு அப்படின்னா உங்களை வந்து உங்க மனசை தேத்த போறாருன்றது அர்த்தம் இல்லைங்க. உங்களோட இந்த பாவம் உங்க குடும்பத்திலேயே முடிய போகுது. இனி உங்க ஜெனரேஷன் யாருமே இப்படிப்பட்ட மோசமான பாவத்தை பார்க்க போறதே இல்லை. இதான் தேவன் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்குற ஒரு ப்ராமிஸா இருக்கு. விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க. நம்ம ஏசப்பா ரொம்ப நல்லவர். ஆமென்.